சென்னையில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த பள்ளிகளில் தூய்மைப்படுத்தும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து நமது சென்னை செய்தியாளர் கிருத்திகா அளித்த கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்க இருக்கின்ற சூழலில் தற்போது பள்ளிகளுடைய நிலைமை என்பது மிகவும் மோசமாக இருக்கின்றது. தற்பொழுது நாம் வெஸ்ட் மாம்பலம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் இருக்கின்றோம். கடும் மழையின் காரணமாக இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட ஆறு அடி அளவிற்கு தண்ணீர் வந்ததாக இங்குள்ள ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இதைத் தொடர்ந்து இந்த பள்ளியில் இருக்கின்ற குறிப்பாக மேஜை நாற்காலி போன்ற பொருட்கள் மிக அதிக அளவில் சேதமடைந்துள்ளது. மேஜை நாற்காலிகளை பொறுத்தவரை எல்லாமே வந்து இங்கு பொதுவாக மரத்தில் செய்யப்பட்ட மேஜை நாற்காலிகள் அதிகமாக இருப்பதால் தண்ணீரில் ஊறி இது எல்லாமே வந்து சேதமடைந்து விட்டது என்று இங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியில் உள்ள ஜன்னல்களும் கண்ணாடிகளும் கதவுகளும் கூட சேதமடைந்துள்ளன. அவற்றை சரி செய்யும் பணிகள் தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. திங்கட்கிழமை பள்ளி துவங்க இருக்கும் இந்த சூழலில் தங்களுடைய பள்ளியில் ஏற்பட்டுள்ள இந்த சேதம், அதாவது குறிப்பாக இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட இந்த சேதத்தை சரி செய்வதற்கு திங்கட்கிழமைக்குள் பள்ளியை திறப்பதற்கான வாய்ப்பு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று என்ற ஒரு சந்தேகம் தங்களுக்கே இருப்பதாக இந்த பள்ளியில் இருப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். அதனால் குறிப்பிட்ட ஒரு சில வகுப்புகளுக்கு மட்டுமே திங்கட்கிழமையிலிருந்து பள்ளிகள் திறக்கும் என்றும் தண்ணீரில் பாதிக்கப்பட்ட வகுப்பறைகள் திறக்கப்படாது என்றும் இந்த ஆசிரியர்கள் வந்து தெரிவிக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை மாணவர்கள் எவ்வாறு இந்த சாலைகளை கடந்து வருவார்கள் என்ற கேள்வியும் இந்த ஆசிரியர்களிடமிருந்து எழுந்துள்ளது. ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் கிருத்திகா கண்ணன், நியூஸ் செவன் தமிழ், சென்னை.